லோக்கல்லே வந்து வசூல் பண்றாங்க முன்னாடி மெயின் ரோட்டில தான் வசூல் பண்ணுவாங்க இப்போ லோக்கல்லே வசூல் என்ன எதுக்கு இப்போ போறாங்க பாருங்க நான் அவங்க போறாங்க பதில் சொல்லணும்ல பதில் சொல்ல மக்கள் இது எவ்வளவு பெரிய வடிப்பறி

நான் கேட்டோனே அவங்க கிளம்பி போறாங்க நின்னு பதில் சொல்லணும்ல பதில் சொல்ல மாட்டாங்க மக்கள் ஏழு பேரு ஏழு போலீஸ் நின்றுட்டு குடிக்கிறவங்க எல்லாரையும் வீடியோ எடுக்கிறாங்க ஒவ்வொரு தடையும் மூவாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வாசல்ல எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற ஒயின்சாப் வாசல்ல வந்து நீ எதுக்கு ஃபைன் போடுற ஒயின்சாப்லேயே ஒயின் பைன் ஒவ்வொருத்தரும் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் இருநூறு ரூபாய் குடிச்சிட்டு இருநூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு அவன் பத்தாயிரம் ரூபாய் எதுக்குன்னு கட்டணும் இருநூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு இருநூறு ரூபாய்க்கு கட்டணும் எதுக்கு பத்தாயிரம் கட்டட்டும் கட்டணும் அப்போ இது எவ்ளோ பெரிய வழிப்பறி இந்த அரசாங்கம் எவ்ளோ பெரிய வழிப்பறி பண்ணுது மக்களை மக்களை மூளைக்கு மூளை வைன் சாப்பா ஓப்பன் பண்ணி மூளைக்கு மூளை வைன் சாப்பா ஓப்பன் பண்ணி வைன் கட்ட வைக்கிறோம் இது எவ்ளோ பெரிய கொடுமை நீ வைன் சாப்பா மூடமற்ற எவ்ளோ மக்கள் வைன் மூட மூடமற்ற ஓய்ன்சாப் மொழி கிவீது ஓய்ன்சாப் இருக்கு அப்பா நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற 200 ரூபாய் சரக்க அடிக்குறோம் 10000 ரூபாய் யூனிஃபார்ம்ல இருந்து கலெக்டரஸ்க்கு मारிட்டாரு 200 ரூபாய் 200 ரூபாய் காட்ரி குடிச்சி 10000 ரூபாய் எது மக்கள் வலி பெரியது எதுக்கு எதுக்கு காசு லோக்கல்ல லோக்கல்ல எது புடிக்கிறீங்க லோக்கல்ல எது புடிக்கிறீங்க லோக்கல்ல எது புடிக்கிறீங்க வண்டியில எடுத்து லோக்கல்ல எது புடிக்கிற சார் காவல்துறைக்கு என்ன வேலை கொள்ளை எடுக்கிற மக்கள மாசம் ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்துற செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க